إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாய் வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் உயிர் என்றால் என்ன என்பது இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவால் அதை அறிந்து கொள்ள முடியாது என்று இறைவன் நமக்கு சொல்லி காட்டினார். உயிர் என்பது இறைவனின் கட்டளை, அதை தாண்டி உங்களால் எதுவும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை, அதற்கான அறிவு உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதை இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்கிற செய்தி இறுதியாக நாம் உங்களுக்கு சொன்னோம். அடுத்ததாக இறைவன் நமக்கிடத்திலே ஒரு உயிர் இருக்கிறது, அதை கைப்பற்றுகிறேன் என்று சொல்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்தார்களோ அந்த அடிப்படையில் அவர்கள் உயிர் கைப்பற்றப்படும் என்று இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூணாவது வசனத்திலே மூன்று சாராருடைய உயிரை கைப்பற்றுவதை பற்றி இறைவன் சொல்கிறான். அல்லாவின் பெயரால் பொய்யை இட்டு கட்டுகிறவன், அல்லாவின் பெயரால் அல்லாஹ் இதை சொன்னா அதை சொன்னா அப்படின்னு சொல்லி அல்லாவின் பெயராலே பொய்யை இட்டு கட்டுகிறானே அவனை பற்றி சொல்றான். அடுத்ததாக தனக்கு இறைவனிடமிருந்து எந்த செய்தியும் வராமல் என்ன எனக்கு இறைவனிடத்துல இருந்து செய்தி வருது அப்படின்னு சொல்றான். இறை செய்தியை பெறவங்க யாரு? இறை செய்தியை பெறவங்க இறை தூதர்கள். இறை தூதர்களுக்கு தான் இறைவனிடத்திலிருந்து செய்தி வரும். ஆனா அப்படி எதுவும் வராமலே ஒரு மனிதன் என்ன சொல்றான், எனக்கும் இறைவனிடத்திலிருந்து செய்தி வருது அப்படின்னு சொல்றானே, அவனும் அல்லாஹ் அருளியது போல அல்லாஹ் வந்து வேதத்தை கொடுக்குறான், அதே போல என்னாலையும் வேதத்தை அருள முடியும் அப்படின்னு சொல்றானே, அப் இப்படிப்பட்ட அநியாயக்காரர்கள். இப்ப இவங்கெல்லாம் யாரு சொல்றான், இவரெல்லாம் அநியாயக்காரர், அல்லாஹ்வின் பெயரால் பொய்யை சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு செய்தி வருது அப்படின்னு சொல்றவன் அல்லாஹ் எப்படி இறை வசனத்தை அருளி அருளி இருக்கிறானோ அதே போல என்னாலும் அருள முடியும் அப்படின்னு சொல்றானே, அவர்களா அவர்களெல்லாம் அநீதி இழைத்தவர்கள். இந்த அநீதி இழைத்தவர்கள் மரண வேதனையை இருக்கும்போது நீர் பார்ப்பீராயின், குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு சொல்றான், இந்த அநியாயக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் போது நீ பார்ப்பீராயின் வல் மலாயிகத்து ஃபாயிசத்து ஜாயிதுக்கும், வானவர்கள் அவர்களை நோக்கி தனது கைகளை விரிப்பார்கள். அஹரிஜுக்கும் அன்புசிக்கும், உங்கள் உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த அநியாயக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும்போது உயிர் போகிற அந்த தருணத்துல மலக்குமார்கள் வருவாங்க, தன் கைகளை விரித்து கொண்டு சொல்வார்களாம், உங்கள் உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள் என்று சொல்வார்கள். ஏன்? அல்லாஹ்வின் பெயரால் உண்மை அல்லாதவற்றை கூறியதாலும் அவனது வசனங்களை நிராகரித்ததாலும் இன்று இழிவு தரும் வேதனைக்கு உட்படுத்தப்படுகிறீர்கள் என்று கூறுவார்கள் அப்படின்னு ஆறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூணாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த மூணு சாராருடைய உயிரை கைப்பற்றும் போது எப்படி சொல்லுவாங்க? வானவர் என்ன செய்வாங்க? தனது கைகளை விரித்து உங்க உயிரை நீங்களே வெளியேத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அடுத்ததாக எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் இன்னொரு சாராரை பத்தி சொல்றான். வலவு தரா இது எத்த வஃபல்லதீன கஃபரு, ஏக இறைவனை மறுப்போர், அல்லாஹ்வை நிராகரிக்க இருக்கிறார்களே அவர்களிடத்திலே வல் மலாயிகத்து யுஸஃபூன் உஜூதஹும் வ அஃபாரஹும், அவர்களிடத்திலே அவர்களிடத்திலே மலக்குகள் வருவார்கள். அவர்களை உயிரை எப்படி வாங்குவா வாங்குவாங்க? முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்து அவர்கள் உயிரை கைப்பற்றுவார்கள். ஏக இறைவனை மறுத்தவர்கள் இருக்கிறாங்களே அவர்களிடத்திலே வானவர்கள் வந்து எப்படி அவங்க உயிரை கைத்துவாங்கன்னா அவர்களுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து அவர்கள் உயிரை கைப்பற்றுவாங்க. வதுகுரு அதாபல் கரீப், சுட்டரிக்கும் வேதனையை அனுபவிங்கள் என்று கூறுவதை நீர் பார்க்க வேண்டுமே அப்படிங்கிற செய்தியை வந்து எட்டாவது வசனம் எட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு சாரா சொல்றான். இன்னொரு வசனம் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துல இன்னொரு சாராரை பத்தி அல்லாஹ் சொல்றான். அதாவது நேர்வழிக்கு வந்துட்டான், முஸ்லீமா ஆகிட்டான். முஸ்லீமா வந்த பிறகு இந்த உலக தேவைக்காகவோ அல்லது வேற ஏதோ காரணத்துக்காக மறுபடி அவன் நிராகரிப்பாளனா ஆயிடுறான். அப்படிப்பட்ட வந்து இஸ்லாம் முஸ்லீமா இருந்து அவன் மீண்டும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த உலக தேவைக்காக அவன் நிராகரிப்பாளனா மாறிட்டான்னு வச்சுங்க, அவனுடைய மரண வேதனையில அவனுடைய உயிரை எப்படி கைப்பற்றுவான்னு சொன்னா மலக்குமார்கள் அதே போல வருவாங்க. அவங்கள்ட்ட அவ அவர்களே என்ன செய்வாங்க? முதுகுகளிலும் முகங்களிலும் அடித்து அவருடைய உயிர்களையும் வாங்குவார், கைப்பற்றுவார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுறான். அடுத்ததா இன்னொரு வசனத்துல பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துல எல்லாம் சொல்றான், தமக்கு தாமே தீங்கிழைத்த தீங்கிழைத்தோரிடம் உயிர்களை கை தீங்கிழைத்தோரிடம் உயிர்களை கைப்பற்ற வானவர்கள் வரும்போது அவங்க கிட்ட எப்படி கைப்பற்றுவான்னு சொன்னா, ஆஹ் கைப்பற்ற வருவாங்க. கைப்பற்ற வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தனக்கு தாங்க தீங்கிழைத்தவர்கள் இடத்துல வந்து வானவர்கள் வந்து அவர்கள் உயிரை கைப்பற்றும் போது அவங்க சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட சமாதானம் பேசுவாங்களாம். வானவர்கள்ட்ட அவங்க சமாதானம் பேசுவாங்க, நாங்க எந்த அநியாயம் செய்யல, எந்த கேடும் செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும், நரகத்தின் வாசல் வழியாக நுழையுங்கள் என்று வானவர்கள் சொல்லி அவர்கள் உயிரை கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது இன்னும் நிறைய இடத்துல நிறைய செய்தியை உயிரை எப்படியெல்லாம் கைப்பற்றுறாங்கிற செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆன் நிறைய சொல்லி காட்டுறான். இதுல அநியாயக்காரர்கள் என்னென்ன குற்றங்கள் செய்தார்களோ அநியாயம் செய்யறவங்க தனக்கு தாங்கே தீங்கிழைத்தவர்கள், இப்ப முஸ்லீமாக கூட இருப்பாங்க. முஸ்லீமா இருக்கிறவங்க அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியா நிறைவேற்றாதவங்க தனக்கு தாங்க தீங்கிழைத்தவர்கள் தான். ஆஹ் இது வணக்க வழிபாடுகள்ல சரியா ஈடுபடாதவர்களும் தனக்கு தானே தீங்கிழைத்தவர்கள் தான். அவர்களெல்லாம் உயிர்களை கைப்பற்றும் போது என்ன சொல்லுவாங்க, நம்ம போய் சமாதானம் பேசுவோம் அவங்கள்ட்ட, வானவர்கள்ட்ட, நாங்க எந்த அநியாயம் செய்யலையே, பாவம்லாம் செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றி இருக்க மாட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டலை பின்பற்றி இருக்க மாட்டோம், பாவம் செய்யாம வேணா இருப்போம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளை பின்பற்றினாலும் அநியாயம், அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதலை பின்பற்றினாலும் பின்பற்றலைனாலும் அதுவும் அநியாயம் தான். அப்ப அவரோட உயிரை கைப்பற்றும் போது என்ன சொல்லுவாங்க, ஐயோ நாங்க எந்த பாவம் செய்யலையே அப்படின்னு சொல்லும் போது வானவர் என்ன சொல்லுவாங்க, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், போ அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நல்லவர்கள் உயிரை நல்லவர்கள் உயிரை கைப்பற்றும் போது எப்படி வானவர்கள் கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொன்னா, அல்லதீன தத்தவஃபாஹும் மலாயிகத்து தய்யிபீன, நல்லவர்கள் நல்லவர்களாக இருக்கும் நிலையில் அவர்கள் உயிரை வானவர்கள் கைப்பற்றும் போது யக்கூலூன சலாம் அலைக்கும், அவர்களுக்கு வந்து வானவர்கள் என்ன சொல்லுவாங்க, சலாம் அலைக்கும், அஸ்லாம் சலாம் சொல்லுவாங்க. முதல்ல உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். தத்து ததுக்குலு ஜன்னா ஃபீமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்தவற்றின் காரணமாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று கூறுவார்கள். நல்லவர்கள் உயிரை கைப்பற்ற வரும்போது வானவர் என்ன சொல்லுவாங்க, அவர்களுக்கு முதல்ல சலாம் சொல்லுவாங்க. சலாம் சொல்லிட்டு நீங்கள் செய்தவற்றின் காரணமாக இந்த உலகத்துல நல்லதை செஞ்சீங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டீங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழ்ந்தீங்களே, அதற்காக நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று சொல்லிதான் அவர்கள் உயிரை வானவர்கள் கைப்பற்றுவார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹதீஸ்ல முழுசா சொல்றாங்க. நல்ல ஒரு உயிரை கைப்பற்றி எடுத்துட்டு போய் என்னென்னலாம் செய்வாங்க அப்படிங்கறத அழகா ஒரே ஒரு ஹதீஸ்ல, நீண்ட ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அன்சாரி தோழர் இறந்து போகிறார். அவர் இறந்து போன உடனே அவர் அடக்கம் செய்யறதுக்காக கபிஸ்தான் போறாங்க. அப்ப போனா அங்க அடக்க செய்யறதுக்கு குழி நோண்டல, குழி நோண்டப்படலை. அப்ப நபிகள் நாயகம் குழி நோண்டுற வரையிலும் அங்க போய் உட்கார்றாங்க. அத இதெல்லாம் ஜ- ஜனாசாலாம் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அங்க எடுத்து கபிஸ்தான்ல வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் குழி நோண்டாம இருக்கு. அப்ப குழி நோண்டுற வரையிலும் நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, அங்க உட்கார்றாங்க. அப்ப நபி தோழர்லாம் போய் நபிகள் நாயகம் பக்கம் பக்கத்துல உட்கார்றாங்க. எப்படி அவங்க உட்கார்ந்தாங்கன்னா, நபிகள் நாயகம் ஒரு பீதியோடையும் ஒரு பயத்தோட கவலையோட உட்கார்றாங்க. அப்ப நபி தோழர்களும் அதே மாதிரி போய் உட்கார்றாங்க. எப்படி நாங்க உட்கார்ந்தோம் அப்படிங்கிற ஒரு நபி தோழர் சொல்றாரு, தலையில பறவை உட்கார்ந்துச்சுன்னு சொன்னா, தலையில பறவை உட்கார்ந்துருக்குது, அது பறந்து போகாம இருக்கணும்னா எப்படி ஆடாம அசையாம உட்காந்துருப்போம்ல. ஒரு பறவை அப்படியே தலையில உட்கார்ந்துருக்குது, நம்ம ஆடுனா அசைஞ்சா ஓடி போயிரும், அதனால ஆடாம அசையாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்துருப்போம்ல. அதுபோல் நாங்கள் அமர்ந்திருந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் அருகாமையில் ஒரு ப பறவை தலையில் அமர்ந்திருந்தா அதை ஓடாம இருக்கிறதுக்காக நம்ம எப்படி ஆடாம அசையாம உட்கார்ந்துருப்போம், அதுபோல் நாங்கள் அமர்ந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி நபி அந்த நபித்தோழர் சொல்றாங்க. அப்ப நபி ஆசாசம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க உட்கார்ந்துருக்கும் போது திடீர்னு நபி ஆசாசம் எந்திரிச்சு சொன்னாங்க, இஸ்தாயிது பில்லா மினல் அதாபில் கபூர், நீங்கள் கபூருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்கள் என்று ரெண்டு மூணு முறை மறுபடி சொல்றாங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல கபூருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லி திடீர்னு எழுந்திருத்தவளாக ரெண்டு மூன்று முறை சொல்றாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதவர் சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்பிய ஒரு நல்ல மூமினாக இருப்பவன், அல்லாஹ்வை நம்பிய ஒரு நல்ல மூமினாக இருக்கக்கூடியவன், அவன் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற இறுதி தருணம் வருதே, அவன் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற இறுதி தருணம் வருகிறதே, அந்த நேரத்தில் வானவர்கள் வானத்திலிருந்து வானவர்கள் இறங்குவார்கள். அந்த நல்ல மூமினா இருக்கானே அவனுடைய இறுதி நேரம் சக்கராத்து கால், அவர் உயிரை கைப்பற்றுறதுக்கு வானவர் வராங்க. அப்ப வானவர்கள் வருக, அந்த வானவர்கள் எப்படி இருப்பான்னு சொன்னா, முகம் ரொம்ப வெண்மையாக, சூரியன் எப்படி பிரகாசமா இருக்குதோ அது மாதிரி பிரகாசமான வானவர்கள் வருவார்கள். அவர்கள் எப்படி வருவாங்க? சொர்க்கத்துடைய கஃன் ஆடை, அந்த உயிரை உடலை கஃன் பண்றதுக்கு நம்ம துணி கொண்டு போய் கஃன் ஆடையை கொண்டு போயிடுறோம். ஆனா அந்த உயிர் இருக்க, அந்த உயிரை கஃன் இடுவதற்காக, கஃன் இட்டு கொண்டு போவதற்காக சொர்க்கத்திலிருந்து வானவர்கள் கஃன் ஆடை கொண்டு வருவாங்க. அந்த கஃன் ஆடையோடு சேர்த்து நிறைய நறுமணங்களையும் கொண்டு வருவார்கள். ஏன்னா நபி அல்லாஹ் இந்த செய்தி அப்படியே வரிசையா சொல்லிட்டு வராங்க. அந்த வானவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் பார்வை எட்டுகிற தூரம் இருக்குது, பார்வை எட்டுகிற தூரம் அந்த வானவர்கள் அமர்ந்திருப்பாங்க. அந்த உயிர், அந்த நல்ல உயிர் எடுப்பதற்காக வரக்கூடிய வானவர்கள் வெண்மையானவர்களாக, சூரியன் எப்படி பிரகாசமா இருக்குமோ அது மாதிரி பிரகாசமானவர்களாக, அது எவ்வளவு பேர் இருப்பாங்களாம், ஒரு மனிதனின் பார்வை எவ்வளவு தூரம் எட்டுமோ அவ்வளவு தூரக்கு தூரத்திற்கு வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் ஆசா சொல்றாங்க. ஆனா உயிரை எடுக்கக்கூடியவர் யாரு? ஒரே ஒரு மனிதர் தான். நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற மலக்குல் மௌத்து தான். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு மலக்குல் மௌத்து இருக்கார். ஏன் உயிர் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவரு உயிர் எடுக்க அவர் உயிர் எடுக்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மலக்கு இருக்கார். அந்த நேரம் வந்தா அந்த உயிரை எடுத்துட்டு போயிடுவார். அப்ப ஒரு நல்ல உயிரை எடுப்பதற்காக புடை சூழ வானவர்கள் அனைவரும் வந்து அமர்ந்திருக்காங்க. அப்ப அந்த மலக்கு மௌத்து அப்புறம் தான் வருவார், வந்து உயிரை எடுப்பார்.
அவருக்குரிய மலக்குல் மௌத் வந்து அந்த உயிரை எடுப்பார். எடுத்த உடனே ஆஹ் எடுக்கிறதுக்கு முன்னாடி சலாம் சொல்லுவார். சலாம் அலைக்கும் முன்னாடி சொன்னோம்ல, சலாம் சொல்லுவார். சலாம் சொல்லிட்டு தூய்மையான ஆன்மாவே அல்லாவின் மன்னிப்பை நோக்கியும் அல்லாவின் திருப்தியை நோக்கியும் வருவா வாங்க அப்படின்னு சொல்லி சொ அந்த உயிரை வெளி வெளியேற்று அப்படின்னு சொன்னவொடனே அந்த உயிர் எப்படி வெளியேறுமா? ஒரு தோல் பையில, அந்த காலத்துல தோல் பையில தான் தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த தோல் பையில தோல் பையில இருந்து தண்ணி அப்படி சாச்சா எப்படி இலகுவாக மென்மையாக வெளியே வருமோ அதுபோல் அந்த உயிர் மென்மையாக வெளியே வரும். அவர் எடுத்த உடனே என்ன செய்வாரு? அந்த வானவர்கள் வந்திருப்பாங்கல்ல, புடை சூழ வானவர்கள் வந்திருப்பாங்க. இவர் உயிர் எடுக்கிறதா இவர் மட்டும் இவர் வேலை. இவர் எடுத்த உடனே அவங்கள்ட்ட கொடுத்துருவாரு. அவங்கள்ட்ட கொடுத்தவொடனே அவங்க என்ன செய்வாங்க, அந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த அந்த கஃன் ஆடையில அந்த உயிரை வச்சு அதுக்கு நறுமணங்கள்லாம் பூசி அவங்க வானவலத்துக்கு அந்த உயிரை எடுத்துட்டு போவாங்க. வானஉலகத்துக்கு எடுத்துட்டு முதல் வானத்துக்கு போன உடனே அங்க இருக்கிற வானவர்கள், அந்த முதல் வானத்துல இருக்கக்கூடிய வானவர்கள் வாசலை திறக்கணும். அந்த இவங்க இந்த உயிர் போன உடனே அவங்க அந்த வானவர்கள் கேட்பாங்களாம், இவ்வளவு நறுமணமா இருக்குதே, யாருப்பா அந்த உயிர், இவ்வளவு பிரமாதமான நறுமணமா இருக்குதே, இந்த யார் இந்த உயிர் அப்படின்னு கே கேட்பாங்களாம். அப்ப அந்த இந்த எடுத்துட்டு போன அந்த வானவர்கள் சொல்லுவாங்களாம், இந்த உலகத்துல அந்த மனிதன் எப்படியெல்லாம் புகழ்பட்டான் புகழப்பட்டானோ, என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி புகழப்பட்டானோ அந்தந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி இன்னாருடைய மகன் இன்னார் என்று சொல்லுவார்கள். ஆஹ் ரொம்ப பிரமாதமான ரொம்ப வாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசல் முதல் வாசல் திறக்கப்பட்டவன இரண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம், அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது வானத்திற்கு அந்த உயிர் கொண்டு போகப்படும். ஒவ்வொரு வானத்திலும் இந்த சம்பவம் நடக்கும். இல்ல வாசமா இருக்குது, யார் இந்த உயிர் ஒவ்வொரு வானத்திலையும் கேட்பாங்க. ஒவ்வொரு வானத்துக்கு கேட்டு ஏழு வானம் கடந்து அங்க போகும். அங்க போன உடனே அங்க அல்லாஹ் வந்து அல்லாஹ் கிட்ட போகும். அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உயிரை கொண்டு போய் ஆஹ் சிஜின் சிஜின்கிற இல்லி வா இல்லின் இல்ல ஆஹ் அல்லாஹ்ட்ட கொண்டு போறோம்னா அல்லாஹ் சொல்லுவான், வா ஏழு வானத்துல இருக்க ஏழாவது வானத்துல இருக்கக்கூடிய இல்லிங்கிற பதிவேட்டுல இல்லிங்கிற பதிவேட்டுல இவர் பேரை பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்ச பிறகு மீண்டும் பூமிக்கு கொண்டு போய் கபூர்ல இருக்கும்ல, உடல் இருக்கும்ல, அங்க கொண்டு போய் அந்த உயிரை வச்சிருங்க அப்படின்னு நல்லா சொல்லுவான். அப்ப அந்த இல்லைங்கிற பதிவேட்டுல பதிவு செய்யப்பட்டு விட்டு மீண்டும் அந்த பூமிக்கு கபருக்கு கொண்டு வந்து அந்த உயிரை கொடுத்துருவாங்க. இது எவ்வளவு நேரத்துல நடக்கும்? நம்ம கபூர்ல அடக்கம் செஞ்சு நம்ம திரும்புறதுக்குள்ளார இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்து விடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கொண்டு வந்து கொடுத்த பிறகு ஆஹ் மலக்குகள் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் உயிரை கொடுத்த பிறகு மலக்குகள் வருவாங்க. ஏன் பூமிக்கு கொண்டு வர சொல்றாங்கன்னா, அதுக்கு இடையில ஒரு திருமறை குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இந்த பூமியில தான் அவங்கள படைச்சோம், இந்த பூமியில இருந்து அவங்கள எழுப்ப போறேன், ஆஹ் அதனால நீ அங்கேயே கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றதா ஒரு திருமறை குர்ஆன் வசனமும் இருக்குது. அப்ப கொடுத்த பிறகு எழுப்புறாங்க. எழுப்பி அவரிடத்துல விசாரணை நடைபெறும். ஆஹ் இதுக்கு அப்புறம் தான் கபூர்ல என்ன விசாரணை என்கிறத செய்தி அந்த ஒரு ஹதீஸ்லயே அவ்வளவு செய்தி இருக்கு. அதுல அந்த மலக்குமார் ரெண்டு மலக்குமார்கள் வந்து அவர்கிட்ட விசாரணை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அது நாளைக்கு நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.